அதான் நம்முடைய வாரியார் சுவாமிகளோடவே சொன்னார். பழங்காலங்களிலே தாய்ப்பால் கொடுப்பார்கள் குழந்தைக்கு, அதனால தாய் பாசம் இருந்தது. இப்ப புட்டி பால் கொடுக்கிறார்கள், அதனால புட்டியில பாசம் இருக்கிறது என்று அவர் சொன்னார். தாய் குழந்தைக்கு பால் கொடுக்க தொடங்கினால் திரும்ப திரும்ப தாய்மை அடைய வேண்டும் என்று விரும்புகிறாள் என்பது தத்துவமாகும், உடற்கு ஒரு தத்துவமாகும். அதனாலேதான் பிரசவத்தின் வேதனைகளை தாங்கிக் கொண்டு கூட மீண்டும் மீண்டும் குழந்தைகளை அடைய வேண்டும் என்று இந்து பெண் விரும்புகிறாள். ஹிந்து குழந்தைகள், ஹிந்துக்களுக்கு அதிக குழந்தைகள் இருப்பதற்கு காரணமும் இதுதான். இந்தியாவினுடைய ஜனத்தொகை பெருகி இருப்பதற்கு காரணமும் இதுதான். தாய்மை பேற்றை அடைய வேண்டும் என்று அந்த பெண் விரும்புகிறாள். அதனாலே மீண்டும் மீண்டும் குழந்தைகளை பெறுகிறாள். வளர்க்க முடியாது, 2 குழந்தைக்கு மேலே மூன்றாவது வேண்டாம் என்று எவ்வளவு விளம்பரம் செய்தாலும் கூட 2 குழந்தை பெண் குழந்தையாக பிறந்தால் ஒரு ஆண் குழந்தை இல்லையே என்ற ஏக்கம் வருகிறது.